வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும்.
வளர வேண்டும், வளர வேண்டும் அருளாலே
மலை முருகன் அருளால் மலை முருகன் அருளால்
அருளாலே.
வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் அழகு மலைமுருகனோட அருளா ஐயா மலைமுருகனோட அருளாலே.
என்று
ஏ
அவரை ஒன்று பத்து நூறு கோள் உயர வேணும் கையிலை போல் எந்த முகம் போனால் தங்க முகமா வாழவே செய்யும் தோளில் விருத்தியாய் செழித்து ஓங்கி வாழ வேணும்.
நூறு கோடி கையிலை போல போனாலும் வாழ வேண்டும், விருத்தியாகி வாழ வேண்டும்,
மாரியம்மா அருளா மங்களகரமா வாழ வேணும்.
லாலே வாழ வேண்டும், வாழையாக
வாழையடி வாழையா வாழையடி வாழையா வளர வேணும் கையிலை போல் வளர வேணும் கையிலை போல்.
இவாழையாக கையிலை போலே கையிலை போல.
எம்மா வாழையடி வாழையாக வாழையடி வாழ அவர்கள் வாழ வேணும் கையிலை எம்மா வாழ வேணும் கையிலை போல. ஏ
எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி போன இடங்கள் எல்லாமே பொன்முகமாகவே திரும்பி மாரியம்மன் அருளாலே மாங்கல்யம் தலைத்து என்றைக்கு மங்களகரமாகவே வாழ வேணும் என்று அம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா ஆமையா ஆமையா ஆமையா.
அப்படியாகவே இருக்கும்போது அச்சுதனாகிய என் பெருமான் கோபாலக்கண்ணன், தங்கையே பார்வதி, ஏனம்மா அண்ணனை அழைத்தாய்?
என்னய்யா கண்ண பெருமா என்ன
அண்ணனை அழைத்த காரணத்தை சொல்லு.
விவரம் சொல்லம்மா.
அண்ணா கோபாலக்கண்ணா, காளியர்கள் எட்டு பேரையுமே கடவுள் என்னிடத்திலே உயர்வாக பேசுகின்றார்.
என்ன தங்கச்சி? ஆமா
உன்னை விட மாரியம்மா எட்டு பேருமே அழகா இருக்கான்னு ஆண்டவன் சொல்லுகின்றார்.
சொல்லுகிறார்.
அதனால இனி அவளை ஆண்டவன் பார்க்கவே கூடாது.
அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்?
இன்னைக்கு சின்ன பிள்ளை நாளைக்கு வளர்ந்து வாலிபமாகி வந்தான்னா என்னையிலிருந்து இன்னும் இரு மடங்கு அழகா இருப்பா.
ஆகா இருப்பாள்.
அதனால அவர் என்னை மறப்பார், எட்டு பேரையுமே மனமுடிப்பார் அல்லவா?
என்னய்யா? ஆமா
அதனால
சரி,
என்ன அங்க குசு குசுன்னு பேசிய
என்னங்க குசு குசு அவன் நினைக்காம எப்பண்டா வில்லு முடிய போகுது.
அப்படின்னு நினைக்காங்களோ?
ஆமா நான் முடிச்சிருவோம்.
ஆமா, வேற வேலை இருக்கோ அவன் நினைக்கவோ
வேலை இருக்கலாம்.
ஆ
நைட்டுக்கு தான் அன்னதானம் போட்டிருக்காங்க, காலையில இட்லிக்கு மாவாட்டணும்னு நினைக்கவா.
ஆ போட்டிருக்காங்க. ஓ, மாவை ஆட்டி வச்ச மாவை கரைச்சி வைக்காம வந்தாச்சு.
அப்படியா?
அதை கரைக்க போகணும்னு நினைக்காங்களோ?
கிரைண்டர் கிரைண்டருங்க இருக்கு பிறகு
அது கிரைண்டர்
கிரைண்டர் தானையா?
ஆ கிரைண்டரு, அது கிரைண்டரு தான், பழைய காலத்து கிரைண்டரு.
ஆ பிறகு லட்சுமி கிரைண்டரு. ம் அதனால அவள் எட்டு பேரையும் எடுத்து வந்து கைலாசத்தில் எனக்கு ஒப்படைக்க வேணும் என்று சொல்ல என்பெருமான் வயதான பண்டார கிழவனை போல் வடிவம் எடுத்து எட்டு பேரையுமே ஏமாற்றி பறக்கும் படகிலே கைலாசம் கொண்டு வந்தார்.
என்னய்யா? ஆமா, சொன்னபோது எடுத்து கொண்டு வந்தார்.
நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் மோட்சத்தை கொடுக்க பார்வதி பூமாரி அம்மா இருக்கக்கூடிய அழகை பார்த்தா, நம்ம அழகா இருப்பான்னு நினைச்சோம், இவ இப்படி ஒரு பேர் அழகியா இருக்காளே, இனிமே இவ கைலாசத்துக்கு கூட இருக்கக்கூடாது, ஆண்டவன் போகாத இடத்திலே ஒப்படைக்க வேணும் என்று கண்ணபிரான் மறுபடியும் பறக்கும் படகிலே வைத்து கொண்டு அவ சந்தனமா சோலையில
கொடுக்க பார்த்தாள். லேசா நினைச்சோம். ஆ கூடாது, ஆ வேண்டுமென்று. ஆமையா, சோலையில
சோலையில
சந்தனமா முனிவரிடம் ஒப்படைத்தார்.
படைத்தியா
ஒப்படைத்தா
அப்பா ஒப்படைத்த வேளையில
வேளையில.
வேலையில
சந்தனமாம் சோலையிலே சந்தன மகாமுனிவரிடத்திலே ஒப்படைக்க பதினாறு வயது வரைக்கும் அம்மா பக்குவமாக வளர்ந்து பதினாறு வயதிலே பக்குவதி பெண்ணாக மாரியம்மா, காளியம்மா, பத்திரகாளி, முத்தாரம்மா, முப்புடாதி, காந்தாரி, கனகதுர்க்கை, வடக்குத்தி அம்மா.
ஆமையா, சரி, ஆமா, சரி, அம்மா,
இதுவரைக்கும் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தோம், இனிமே நம்ம வளர்ந்து கன்னி பெண்ணாக ஆகிவிட்டோம்.
சரி, ஆமா,
அம்மாவும் அப்பாவும் நமக்கு யாருன்னு தெரியலையே அப்படின்னு சந்தன மகாமுனிவரை அழைத்து கேட்டா.
தெரியலையே. ஆ கேட்கும்போது
சந்தன மகாமுனிவரை எனக்கு தெரியாதென்று சொல்ல ஆண்டவனை என்னை அம்மா மாறி அக்கினியாகத்தை வளர்க்க ஆரம்பித்தா.
ஆ சொன்ன போது ஆமையா,
அவள் அக்கினியாகத்தை தாங்காத ஆண்டவன் பகவான் பார்வதி இடத்திலே அழுது புலம்ப உடனே பார்வதி யாகத்தை அணைக்க வேணும் என்று, ஏ தாயே மாரியம்மா, ஆண்டவன் இறந்து போவாரடி, நீ அக்கினியாகத்தை அணைத்து போடணும்.
என்ன செய்கின்றார்? புலம்பும் போது வேண்டுமென்று அம்மா, ஆமா, அம்மா,
ஏய் பார்வதி, நான் வளர்த்த யாகத்தை என்னால் அணைக்க முடியாது.
முடியாது முடியாது,
ஓ ஆண்டவனை காப்பாற்றக்கூடிய அன்பு உனக்கு இருந்தா நீயே போய் இறங்கு போ அப்படின்னா கோவத்துல இப்படி சொல்லிட்டாலே இனிமே ஆண்டவனை காப்பாத்த இறங்கியே ஆகணும் அப்படி என்று அவ எட்டு பேருக்கு முன்னால் பார்வதி யாகத்தில் இறங்க மாரியம்மா அப்ப நினைக்கா, கோவத்துல தானே இவ்வளவு சொன்னோம், ரோசக்காரி இப்படி போய் இறங்கிட்டாள, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமலே சிவன் இல்லை, ஆண்டவே கண்டிப்பா பார்வதிக்கு உயிர் கொடுக்க வருவார், உன்னாலதான் அவ இறங்கிட்டான்னு நமக்கு சாபத்தை கொடுப்பாரு, நம்மளும் இவ கூட இறங்கிறணும்னு சொல்லி பூமாரியம்மா என்ன செய்கிறா தெரியுமா?
சரிதானே, நீ போய் இறங்கு. சரி, அப்படி என்று என்னய்யா இறங்கும் போது என்ன விளையாட்டுக்கு சொன்னோமே, ஐயையோ பொசுக்குன்னு. ஆமையா, வருவார். ஆமா கொடுத்துருவாரு. சரி, என்ன செய்தாள்?
அவ அட்டகாலி எட்டு பேரும் தாயா அக்கினியில் இறங்குவாளா.
அட்டகாளி எட்டு பேரும் அக்கினியில் இறங்குவாளாம்.
அவ அக்கினியில் இறங்கும் போது கருகி உருகுவாளா, மாறி கைப்பிடி சாம்பலானா.
அக்கினியில் இறங்கும் போது கருகி உருகுவாளாம். கைப்பிடி சம்பளாக ஆண்டவன் சிவபெருமான் மறு உயிர் கொடுப்பதற்கு தீர்த்தம் கொண்டு தெளி.
ஆண்டவே சிவபெருமா மறு உயிர் கொடுப்பதற்கு தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா.
பாரா திருப்பிரம்பா தட்டுவாரா தூங்கி எழுந்ததை போல் சுந்தரமா
திருபிரம்பால் தட்டுவாரா. அம்மா தூங்கி எழுந்தது போல் சுந்தரமா எழுந்தரித்தா.
சுந்தரமா எழு
அவ எழுந்தரித்து வாரபோது மாறி மாறி பிறந்ததால தாய மாரியம்மா ஒம்பையரு
எழுந்தரித்தார். எழுந்தரித்து வாரபோது மாறி மாறி பிறந்ததால
மாரியம்மா ஓம்பையர்
உன் பேரு
தாய அக்கினியை இறங்கதால நீ அக்கினி மாரியம்மா தீயில பாய்ந்ததால தீப்பாச்சி ஒம்பையரு
கீழியில் இருந்ததால கீழி காளியம்மா தீயில பாய்ந்ததால தீப்பாச்சி உன் பேரு
தீப்பாச்சி ஓம்பையர்
அம்மா வடக்கு முகம் எழுந்ததால தாய வடக்குத்தியா ஒம்பையரு தாய சடையோடு பிறந்ததால
வடக்கு முகம் எழுந்ததால வடக்குத்தியா உன் பேரு சடையோடு பிறந்ததால
சட்டையோடு பிறந்த
சடமாரி ஒம்பையரு சந்தனமாஞ்சோலையில
தடமாறி உன் பேரு
சந்தனமா
தனமாஜோலையில
மாரியம்மா பிறந்ததால தாய
மாரியம்மா
பிறந்ததால
சந்தனமாரி ஒம்பையரு
ஏ சந்தனமாரி ஓம்
தனமாரி உன் பேரு பூக்குழி இறங்கியதால்
அம்மா பூக்குழி இறங்கியதா தாய பூமாரி ஒம்பையரு அவ அட்டகாளி எட்டு பேருக்கு
குமாரி உன் பேரு தகாளி
எட்டு பேருக்கு
பேர்நாமம் தான் கொடுக்க பேர்நாம வாங்கி கொண்டு ஆண்டவன் இடமதியில ஏ பூமாரி அம்பிகையா
நாம தான் கொடுக்க பேர் நாம வாங்கி கொண்டு ஆண்டவன் இடமதியில
மாரி அம்பிகையா
கோட்டை போடு வரங்கள் வாங்கி அவ முப்புறத்து கோட்டையில ஐம்பது வருட காலம் அம்மா கோட்டை கட்டி கொலுவிருந்தா ஐம்பத்தோரா வருடத்தில அம்மா கோட்டத்தை பிடிக்க மீண்டும் ஒரு உயிர்கள் வாங்கி அவ முப்புறத்து கோட்டையில
கோட்டை போட்டு வரங்கள் வாங்கி முப்புறத்து கோட்டையில ஐம்பது வருட காலம் கோட்டை கட்டி ஒழுவிருக்கா. ஐம்பத்தி ஓர வருடத்தில அம்மா கோட்டை தீப்பிடிக்க மீண்டும் உயிர்கள் வாங்கி
ஏ முப்புறத்து கோட்டை
மாறி மூன்றாவது உயிர்கள் வாங்கி அவ மச்சரிசி வனமதியில
கோட்டையில மூன்றாவது உயிர்கள் வாங்கி
ஏ மச்சரி
சரி வனமதியில
மகுடனைத்தான் அதை முடித்தான்.
மகுடனை வலை முடித்த கைலாச மலையதில வைரவனை அழைத்து கொண்டு
அவ கைலாச மலையதில வைரவரை அழைத்து கொண்டு ஆண்டவை இடமதியில மாறி இருபத்தோரு முத்து வரம் இணையனம்மா வாங்குவாளாம்.
ஆண்டவன் இடமதியில இருபத்தோரு முத்து வரம் இணையனம்மா வாங்குவானா.
அவ பச்சை முத்து வரங்கள் வாங்கி பகவானுக்கு போடுவாளாம்.
பச்சை முத்து வரங்கள் வாங்கி பகவானுக்கு போடுவானா.
மாறி பரிசோதனை பாப்பாளாம்.
பரிசோதனை பாப்பானா.
பரிசோதனை
அவ முத்து போட்டு முத்திறங்கி அந்த முக்கனை இடம் மதியில
முத்து போட்டு முத்து இறக்கி
ஏ முக்கணையிடம்
மாறி ஆக்கு வர அழிக்கு வர ஆயிரத்தி எட்டு வரம் கொல்ல வர வெல்லு வர
இடமதியில ஆக்கு வரம் அழிக்கும் வரம் ஆயிரத்தி எட்டு வரம்
கொல்லு மரம்
வரம் வெல்லும் வரம் கோடி வரங்கள் வாங்கி கைலாச
கோடி வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து
கைலாச மலை கடந்து கருணசங்கிரி கருணசங்கிரி பருவதமா நெருப்பாறு வைப்பாரோ
கருண சங்கிலி பருவதம்மா அந்த இடம் விட்டல்லவோ அடுத்த நாடு பயணமான ஏ போது
பயணமான
நெருப்பாறு வைப்பாலோ நேரங்கள்லாம் ஒரு சுனையா அம்மா இருட்டு நாடும் கடலை விட்டு
மைப்பாலம் மைப்பாலம் ஏகலெல்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு
கோசராஜ
ஏகபோக நாடு விட்டு போதாராஜா வட்டணமா
போச நாடு விட்டு ஏகராஜ பட்டணமா
போஜராஜ
புகழ் பெருகி வாராள
புகழ் பெருகி வாராள சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயவர்ண கும்பகோணம்
சீர்காழி சிதம்பரம்மா தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் மதுரை தனை கடந்து எங்க எங்க போவோம் என்று அவ சங்கரன்கோவில் பாதையாக அவ சங்கர நயினார அவட கோமதிய தான் வணங்கி அம்மா அங்கிருந்து பயணமாகி வாரி உருண்டமலை திரண்டமலை அது ஒய்யார கழுகுமலை அந்த கழுகுமலை கந்தனையோ கடுகாச்சல மூர்த்தியவோ காத்து மெல்ல தான் வணங்கி அவ அங்கிருந்து பயணமாகி வாரி கோவில்பட்டி பாதையாக சாத்தூர் தனை கடந்து.
தன்னை கடந்து எங்க எங்க போவோம் என்று சங்கரன்கோவில் பாதையாக சங்கரன் ஐயனார தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி உருண்டமலை சரணமலை ஐயார கழுகுமலை கழுகுமலை கந்தனையும் கழுகாசல மூர்த்தியையும் தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி கோவில்பட்டி பாதையாக.